உணவேனும் மருந்தாக இருந்தோமே சிறந்து, மெதுவாக மறந்தோமே மறந்தேனம் விருந்து. கொதிக்காத காய் தின்னு கிளி பூனை தெம்பாச்சு, அறியாம் அறிவை நாம் ஐந்தாக்கினோம்.
ஏ சூப்பராக இருக்குது, பச்சையாகவே இருக்கிற மாதிரி இல்லை. பாயாசம், பாதாம் பிசின் அண்ட் சப்போட்டா பழம் போட்ட பாயாசம்.
நீங்க நார்மலா மூணு நேரம் சாப்பிட்றது அத்தனையும் சமைக்காம கண்டிப்பா சாப்பிட முடியும், டேஸ்டியா சாப்பிட முடியும். இந்த இயற்கை உணவுல பச்சை வாசம் சொல்லுவாங்க, இருக்கும். இதுதான் சீக்ரெட். அப்ப அம்மாவோடது இட்லியோடது பார்த்துருக்கேன், சாப்பாடு இதெல்லாம் பார்த்தேன்.
சரிங்க.
அப்ப எனக்கெல்லாம் வந்து இந்த இட்லி எல்லாம் நான் பண்ணதை விட இன்னும் அம்மா கொஞ்சம் அப்டேட் பண்ணாங்க இந்த மாதிரி. அதெல்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு.
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி சாப்பிடலாம்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா அடுப்பில்லா சமையல் உணவகம், இயற்கை சமையல்.
ஆக்சுவலி உலகின் முதல் அடுப்பில்லா எண்ணெய் இல்லா தென்னிந்திய உணவகம் வந்து இதுதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ண no oil no boil hotel வந்து இதுதான். கடை பேர் வந்து padayal iyarkai unavagam. Morning, afternoon, night எல்லா நேரத்துலையுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபுட்டு இருக்கு. இப்போ என்ன ஃபுட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் உள்ள வாங்க, போய் என்னென்ன டிஷ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்புறம் என்னென்ன டிஷ் அப்படிங்கிறதோட மெனு கார்டு சூப்பராக ரெடியாக இருக்கு. ஆக்சுவலி இங்கே படையல் அகாடமின்னு சொல்லி எப்படி அடுப்பில்லா சமையல் செய்யறது, குக் பண்ணுறதுங்கிற கிளாஸும் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸும் நம்ம உள்ள போய் கேட்டுக்கலாம். காலை உணவு என்னென்ன அப்படின்னு போட்டிருக்காங்க. மதிய உணவு, இரவு உணவோட லிஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. டீ கூட இருக்கு அவங்க. டீ, கீரை வடை, துவையல், சாம்பார், இட்லி, முளைதானிய வகைகள் எல்லாமே மார்னிங்கும் ஆஃப்டர்நூன் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அது எல்லாமே ஒரு ஃபுல் மீல்ஸோட ஃபுல் ரெசிபிஸ் இருக்குது. நைட் உணவுல வந்து சூப்பும் இருக்குது. சூப்பு, குழிப்பணியாரம் இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் டயட்டுக்கான ஃபுட்டு என்ன அப்படிங்கிற மெனுவும் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரூம்ஸ் மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
அவங்களே எல்லாம்
நல்லா நேச்சுரலாக ரெண்டு ரூம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பக்கம் ஒரு நாலு டேபிள் அந்த பக்கம் நாலு பேர், சுற்றி நாலு பேர் உட்கார மாதிரி டோக்கன் வைஸ் சிஸ்டம் தான்.
டேப்லலாம் இருக்கு, நாலஞ்சு டேப்பு.
ஏன்னா நம்ம அடுப்பில்லா சமையலுங்கிற போது ரொம்ப ரஷ்ஷாக வந்து ஆளுங்க வரமாட்டாங்க. ஸோ ஆனால் வந்து ரெகுலராகவே ஒரு கூட்டம் வந்து இருக்கிற இருந்துட்டு தான் இருக்கு.
ஆனால் கூட்டம் ஓரளவு இருந்துட்டு தான் இருக்குது. இன்னும் வந்து நம்ம வந்த உடனே நம்ம சாதாரண ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இங்கே சாப்பிட முடியாது. வந்து டோக்கன் வாங்கி வெயிட் பண்ணோன்னா அப்புறம் எந்த டேபிள் காலி ஆகுதோ அதுக்கு நம்மளை கூப்பிட்டு வர்றாங்க. அங்கே போய் உக்காந்த உடனே நம்மளுக்கு கடை கடன்னு வராது. எல்லாமே அங்கே தனியாக எடுத்து வச்சு என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே ரெடி பண்ணி அப்போவேக்கு ரெடி பண்ண மாதிரி தான் கொண்டு வந்து கொடுப்பாங்களா.
அப்புறம் இங்க வந்து நம்ம மற்ற ஹோட்டல்ல ஆர்டர் பண்ற மாதிரி திடீர் திடீர்னு ஃபுட் ஆர்டர்லாம் கிடையாது. மொத்தமா வந்து நமக்கு எப்படி முழு சாப்பாடு வந்து எப்படி இருக்கும் ரெடியா இருக்கும் அந்த மாதிரி முழு சாப்பாடு ஒரு ஆளுக்கு ஒன் நைன்டி நைன்.
கொண்டாந்து வச்சிடுறாங்க.
ஸோ நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம். ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் மட்டுமே. இப்படி வந்திருக்கு. சேல் பண்றாங்க. Wheat noodles, no maida. Okay, ஆமா நல்லா இருக்குல்ல. பீட்ரூட் வீட் நூடுல்ஸு, இது என்னது மில்லட் நூடுல்ஸு, இது ராகி நூடுல்ஸு. ஸோ வந்து எல்லா அரிசி ஐட்டம் நம்ம கடையில எல்லாம் என்னென்ன அரிசி, குதிரைவாலி அரிசி, அப்புறம் வந்து தங்க சம்பா அரிசி, அந்த அரிசி எல்லாத்தையுமே அவல் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இதில் ஃபுட்டோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து அவல் தான். ஸோ அதனால என்னென்ன அரிசி இருக்கோ அது எல்லாத்துலேயுமே வந்து கருங்குவளை, அவல் எல்லாத்துலேயுமே அரிசியாக இல்லாமல் அவலாக வச்சுருக்காங்க. நிறைய ஏய் வந்த உடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி ஒரு welcome drink order பண்ணவங்களுக்கு இது என்னன்னா இளநீர் சோடா,
இளநீர் சோடா எப்படி இருக்கு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ராகி கூழ்.
ராகி கூழ். முதல்ல குடிச்ச இளநீர் சோடா நிஜமாவே செம்ம டேஸ்டா இருந்தது.
வந்து ராகி கூழ் கொடுத்துருக்காங்க.
டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எப்பவுமே நார்மலாக இருக்கிற ராகி கூழ் இல்லாமல் வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
வேற என்னமா இருக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்லு.
தேங்காய் பால் ஊற்றி ஊற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது ராகி கூழ் நம்ம வந்து அடுப்புல வச்சு செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படியே
ஏ ஆமாம்ல, இது அடுப்புல வைக்காம கூழ் காய்ச்சணுமா? கரெக்ட், அதனாலதான் அந்த டிஃப்ரெண்ட் டேஸ்ட்.
ஆக்சுவலி ராகி மாவுல தேங்காய் பால் ஊற்றி வெங்காயம் போட்டு
சூப்பர். மீல்ஸ் வந்து வந்துருச்சு.
ஆமா, பீட்ரூட் குழம்பு தங்கம், இது சட்னி தங்கம், பூசணிக்காய், இது வந்து வெண்பூசணி பச்சடி, வாழைக்காய் பொரியல், பீட்ரூட் ஊறுகாய், இது வந்து துவையல், வெண்டைக்காய் பிரட்டல், இது நரிப்பயிர் முளைக்கட்டின நரிப்பயிர், இது சொரக்காய் சாம்பார், பீட்ரூட் குழம்பு, வெத்தலை ரசம்.
இது
வெத்தலை ரசம்.
சூப்பரா இருக்கு. நாங்க இப்போ வந்து ரெண்டும் சாப்பிட்டு பார்த்தோம்.
ஆ, என்ன சாப்பிட்டீங்க?
இளநீ சோடா சூப்பராக இருந்துச்சு.
இளநீர் சோடா நல்லா இருக்கு.
இளநீ சோடா.
ராகி
இங்கே இங்கே
ஆமா, அது ப்ரோபயோட்டிக்னு சொல்லுவாங்க.
ராகி. ஆ
நம்ம பழைய சோறு இருக்கு இல்லையா, அந்த
ஆமாம்,
சூப்பராக இருக்கு.
கான்செப்ட் தான்.
அந்த
ஆ ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சிருந்தாங்க. மோர் நம்ம தயிர் பண்றீங்க இல்லையா, அதே மாதிரி.
ஆமாம்,
ம்
சாதம் நைஸாக சூப்பராக இருக்குது. நம்ம வந்து சன்னமான அரிசி வாங்கி சாதம் வடிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுக்கு வந்து சாம்பார் கொடுத்துருக்காங்க. என்ன சாம்பார் சொன்னாங்க?
பூசணிக்காய் சாம்பார்
பூசணிக்காய் சாம்பாராமா.
சூப்பராக இருக்குது. இந்த அவியல் அவியலும் இந்த பூசணிக்காய் குழம்புக்கு சேர்த்து சாப்பிட்றது நல்ல அருமையான டேஸ்ட்டு.
நல்லா இருக்குது,
பரவாயில்ல, நானும் நல்லா இருக்கு உண்மையிலே, நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க.
நான் எதுவுமே நல்லா சாப்பிட மாட்டேன். என் தட்டை பாருங்க.
இங்க ஒரு தியா ஃபஸ்ட்டால
ஏய், தியாவே சாப்பிட்டுட்டா. எங்க தியா வந்து பச்சையா எதுவுமே சாப்பிட மாட்டா.
நல்லா இருக்கு,
இன்னொன்று விஷயம், தியா சாப்பாடே சாப்பிட மாட்டா. அதுல இப்ப பச்சையா சாப்பிட்டுட்டு இருக்கா.
சாப்பிட்டு சாப்பிடுன்னு சொல்லி தியா எடுத்துட்டேன்.
என்னோட பிளேட் காலியா இருக்கு, ஆள் இல்லாம.
நல்லா டேஸ்டாக இருக்கு.
பீட்ரூட்
இந்த பீட்ரூட் வந்து சூப்பராக இருக்குது. அந்த பச்சை ஃப்ளேவர் தெரியல, லெமன் நிறைய போட்டிருக்காங்க. அதனால அந்த வந்து பீட்ரூட்டோட பச்சை ஃப்ளேவர்
ஊறுகாய் அது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஊறுகாய் பீட்ரூட் ஊறுகாய் சொன்னாங்க.
அந்த சார் புளிப்பு சூப்பரா இருக்கு. அப்புறம் துவையல்
சூப்பராக இருக்கு.
வாழைப்பூ வடையும் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது வாழைப்பூ வடை.
பாலப்பூ வடைங்க. அதாவது இப்போ என்னென்னா இங்கே ஒரு விஷயம் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, முன்ன முதலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்ருந்தாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸோ இல்லை அடுப்பு அந்த மாதிரி எந்த ஆப்ஷனும் இல்லாமல் அந்த காலத்தில் வந்துட்டு ஒரு இதாக அடுப்பு கூட இல்லாமல் அவங்க வந்து வச்சு சமைச்சு பச்சை பச்சையாக சாப்பிட்டாங்க. இது
அதனாலதான் அவங்க நூத்தம்பது வருஷம் வரைக்கும் உயிரோட இருந்தாங்க.
ஆமாம், அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டால் இப்போ இப்போ அதை வந்து
வாழைப்பூ வடை வாழைப்பூ வடை வேற லெவல் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஸோ இப்போ கல்யாண ஃபங்க்ஷன்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் இருக்கும். ஆனால் அதில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஐட்டமும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த கூழ், ஸோ அந்த வெஜிடபிளே கொஞ்சம் விதவிதமான ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஏன்னா எனக்கு எப்படியோ இருக்கிற நோய்கள் ஜாஸ்தி.
இன்னைக்கு நிறைய வந்து நோய்கள் ஜாஸ்தியாயிடுச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணாம இந்த மாதிரி உணவே மருந்துன்னு உணவுலயே வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டோம்னா
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்லாம்.
புளி குழம்பா சாம்பார் சூப்பராக இருக்குது. பீட்ரூட்டு அது புளி குழம்பு.
அதாவது ஒரு ஹோட்டலில் எப்படி ஃபுல் மீல் சாப்பிடுவோமா அதே ஃபீல் அந்த டேஸ்ட்லேயே இருக்குது.
அது மாதிரி எல்லாமே
வடை
நல்லா
முக்கியமான விஷயம் அடுப்புலயே வைக்காம டேஸ்டா இருக்கு.
வைக்காம இருக்கு, அதுதான் மெயின். அடுப்பில் வைக்காம இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னா அது சாத்தியம்.
மாமி
கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும்.
அல்டிமேட்டா இருக்கு. எல்லாமே செமையா இருக்கு. என்னாலேயே நம்ப முடியல நான் இவ்வளோ சாப்பிட்டேங்கிறத.
ஆமா, எங்களாலையும் நம்ப முடியல.
ஆனால் இது ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான், இவன் சாப்பிடவே மாட்டான்.
தியா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டா பாருங்க நிறைய ஐட்டம். இன்னொரு விஷயம் வந்துட்டு இதுல நிறைய பேர் சொன்னது அடுப்பு இல்லாத சமையல் சாப்பிட டேஸ்டா இருக்குமான்னு. அதுக்கு ப்ரூஃப் நாங்க வந்தோடனே காமிச்சாலும் டோக்கன் போட்டு லைன்ல நின்று கூட்டமா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அப்ப எத்தனை பேர் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரெகுலரா இந்த கூட்டம் இருந்துட்டே இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஹோட்டல் இருந்தாலும் ஒரு தடவையாவது சாப்பிட்டு பாருங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி சாப்பிட பழக்குங்க. அப்படி இருந்தாலும் அம்மா செய்யற வீடியோஸ் எல்லாம் பார்த்து அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதெல்லாம் நரிப்பயிரா? பச்சை பயிறு தானே கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் நெறிப்பயிர் அப்படின்னாங்க.
ஏ, இதுல இதெல்லாம் இருக்குப்பா. இது என்னது? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா நீங்கள் இவ்வளோ ஒரு இதில் பண்ணாலும் உங்களோட டேஸ்ட்டு சூப்பர்.
கிரேப்ஸு, பொமக்ரேனேட்டு. இங்க பிரதானமான ரைஸே வந்து அவல் தான். அந்த அவல்லையுமே கேரட், கொத்தமல்லி, தேங்காய் பூலாம் திருவி போட்டு இந்த சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க. அது கூட அடிஷ்னலாக எல்லா விதமான குழம்பும் இருக்கு.
ஏன் ஏதோ மீன் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்றீங்க?
ஏன்னா அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. சூப்பராக. வெண்பூசணி இது பச்சடியா?
ஏ சூப்பரா இருக்கு, பச்சையாவே இருக்கிற மாதிரி இல்ல. ஆக்சுவலி என்னன்னா இங்க பாருங்க, பச்சையா இருக்கு பூசணிக்காய். சாப்பிடும்போது தெரியல, சாப்பிட்டு சூப்பரா இருக்குனதுக்கு அப்புறம் பாரு பச்சையாவே நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆமா அப்படிங்கிற ஞாபகமே வருது. ஆக்சுவலி பச்சையா சாப்பிட்டுட்டு இருக்கோங்கிற எண்ணமே இல்லை, அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
அது இந்த இந்த பச்சடியில பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக புளிக்கிற அந்த ஒரு இந்த டேஸ்ட் இருக்கு. அந்த டேஸ்ட் தான் இதோட பெரிய ஹைலைட்டு.
ஆமா, உனக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சு?
எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. எதுவுமே சொல்லணும் இல்லை. ரசம் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு. அருண், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
சொல்ல வேண்டாம், ஏன்னா இது வீடியோ போடுறது
பூர்ணி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு welcome drink சூப்பரா இருந்துச்சு.
ஆ,
இந்த வாழைப்பூ வடை சூப்பரா இருக்கு.
எனக்கு
நீங்க சொன்ன வாழைப்பூவே தெரியாத அளவுக்கு நல்லா பொடியா வெட்டிட்டாங்க.
நான்
நான் அவளுக்கு வேணுமாமா.
போதும் போதும்.
அப்புறம் இந்த வெள்ளரிக்காய் இது நல்லா இருக்கு, அவியல்
எனக்கு பிடிச்சதுன்னு சொல்றேன்.
வீடியோ ஒல்லடி, வீடியோ ஆல்ரெடி
எனக்கு ரசம் பிடிச்சிருக்கு, இந்த ஃபர்ஸ்டா வச்சு இந்த துவையல் பிடிச்சிருக்கு, அப்புறம் வந்து என்னன்னு அந்த பீட்ரூட் பிடிச்சிருந்துச்சு, பம்கின் சாம்பார் பிடிச்சிருந்துச்சு,
எல்லாமே பிடிச்சிருக்கு. ஓகே.
தியா, ஏ என்ன தட்டு காலி ஆயிடுச்சு சூடி. எங்க தியா வந்து அதிசயமா இருக்குதுங்க.
நோயாக
பாருங்க, ரெண்டு தடவை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாமே வலிச்சு சாப்பிட்டா.
இந்த தட்டு அது
காய் காயே சாப்பிட மாட்டா, நல்லா வலிச்சு சாப்பிட்டு எந்திரிச்சிட்டாங்க தியா.
இந்த இலையை திருப்பி வச்சிரு. நேச்சுரல் ரோஸ்மேரி.
அப்பா, எங்க தியாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
வடையாங்க
வடை இன்னொன்று.
இது கேன்சல் பண்ணுங்க, நான் பசங்களுக்கு கொஞ்சம்.
சரி.
இந்த ரோஸ் மில்க்கு அடிஷ்னலாக வாங்கியிருக்கு. ஒரு கப்புக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணியிருக்கு. இது தமிழ் கேலண்டர். இங்கே இவங்களே சேல் பண்ணுறாங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதனுக்கு வந்து அறிவன், வியாழன், வெள்ளி, சனி வந்து காரி. இது சப்போட்டா பழம் பாதாம் பிசின் சேர்ந்து செஞ்ச ஒரு பாயாசம். டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. பீடா பீடாக்குள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓ, வெத்தலைக்குள்ளே பீட்ரூட் சிரவி போட்டு அதில் ஸ்வீட்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
சாப்பிட்டு பாருங்க, ஒரு தடவையாவது வந்து இதை வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மாறிடுவீங்க. யாருமே வந்து இதை வந்து சொல்ல மாட்டீங்க, இது எப்படி சாப்பிட்றது, இது சாத்தியமாகுமாங்கிறத சொல்ல மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இத்தனை ரெசிபி வச்சுருந்தாங்க, எதுவுமே சொதப்பலாம் இல்லைங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நான் வந்து வீடியோவுக்காக சொல்லலை, அவ்வளோ எனக்கு பிடிச்சிருந்தது. எல்லாமே எங்கள் பிள்ளைய முதல்ல எல்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம வீட்டில் சாதம் வடித்து குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டா எப்படி சாப்பிடுமோ அதே மாதிரி சாப்பிட்ருக்குறோம். கண்டிப்பாக இதை வந்து இன்னும் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு செய்யுங்க.
ஆமாம்,
சாப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, நல்லா கற்றுக்கங்க. நல்லா இது மாதிரி
கௌசலாங்க வாங்க
சாரோட பிஸியான டைம்ல வந்து சார் நமக்கு
ஆரோக்கியமாக செய்யுங்க.
வாங்க. இதெல்லாம் சமைச்சது இவங்க தான், என் தங்கச்சி.
எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு.
ஆ, அப்படியே தங்கச்சி
ஓ
ஆமாம், தம்பி இன்னைக்கு லீவு.
பாருங்க, இவங்க தான்
இவங்க தான் ஃபுல் சமையல்.
ஓ, ஃபேமிலியே தான் வந்து பண்றாங்க.
அப்படியே நின்று ஒரு போட்டோ எடுத்து அப்படியே ஒரு போட்டோ எடுத்துங்க சார்.
ஃபேமிலியே
ம் ம்
ஸோ இங்கே செஃப் வந்து தம்பி, தங்கச்சி, என் ஃப்ரெண்டு. ஸோ எங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் அது இந்த உணவகத்தை நடத்திட்டு இருக்கோம்.
நல்லா செய்யறீங்க, சூப்பரா செய்யறீங்க, கை கொடுங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி எல்லாம் கத்துக்கிட்டு செய்யறதுங்கிறது ரொம்ப என்ன அது இந்த காலத்தில் எப்படி எப்படியோ பண்ணுறாங்க.
நீங்க நாங்க பார்த்துருக்கோம்.
எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இயற்கையான சமையலுங்கிறது இதுதான். கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டா எதுவுமே வராது, நீண்ட நாளைக்கு இருக்கலாம்.
உணவு மட்டும் இல்லாம ஆயில சேர்த்து தராங்க.
சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க, நல்லா இருக்குது. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
ஸோ அவங்களுக்கு ஒரு தகவல், இந்த உணவகம் இப்போ இந்த வருஷத்தோட இங்கிருந்து மாற்ற போகிறோம். ஸோ இங்கே இது வந்து சந்துக்குள்ளே இருக்குது, இடமும் பத்த மாட்டேங்குது, நிறைய பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஜனவரி நம்ம பொங்கல் தை ஒன்றுலேருந்து நம்ம காந்திபுரம் பகுதியில் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நூறு ரோட்டில் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பகுதியில் வேலை நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக தை ஒன்றாம் தேதி துவக்க விழா இருக்குது, அழைப்பு கொடுக்குறோம், கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
கண்டிப்பா. ஆனா இதான் ஃபர்ஸ்ட் ஹோட்டல் இல்லைங்க சார்?
ஆமாம், வேர்ல்டுலேயே இதான் ஃபர்ஸ்ட். நிறைய பேர் இருக்கு சென்னையில், பாண்டிச்சேரியெல்லாம் இவ்வளோ எல்லாம் பண்ணல. அவங்க சமைச்சது சமைக்காது சேலடு ஜூஸ் தான்.
சின்ன எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி இதுக்காக ஸ்பெஷலா இது
நம்ம தான் மூணு நேரம் கம்ப்ளீட்டாக கொடுக்குறோம். உலகிலேயே முதல்
எடுத்துட்டேன்.
மட்டுமே.
உணவகம். ஆமாம்,
நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க, இப்போ இது எப்படி சாத்தியமாகுமா, இது எப்படி நிறைய சாப்பிட முடியுமா, எப்படிங்க இயற்கையாக சாப்பிட அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா இது சாத்தியமாகறதுனால தானே மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ஸோ உணவு மருந்துன்னு சொல்லுவாங்க, இந்த இயற்கை உணவு அருமருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மருந்தையே விருந்தா கொடுத்துட்டு இருக்கோம் அறுசுவையோட. ஸோ அம்மா வந்து உங்களை நீங்கள் உங்களுக்கு தெரியும், சமையலில் நீங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது, கலர் தெரியாது, ஃபேஸ் தெரியாது, எங்கேயோ இருந்து பார்ப்பாங்க.
தெரியாது, அதுக்கு தான்.
எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே ஃபர்ஸ்ட் இட்லி வீடியோ வந்தப்ப ஒரு வீடியோக்கு இன்னொரு வீடியோக்கு அந்த இது வரும் இல்லையா, நம்ப மாட்டாங்க, நீங்கள் ஸ்டீமில் பண்ணிருப்பீங்களா பாப்பா கேட்ட மாதிரி எல்லாரும் கேட்டாங்க. ஸோ இங்கே நேரில் வந்ததுக்கு அப்புறம் தான் அதோட உண்மை தெரியுது.
ஆ
ஸோ இங்கே எதுவுமே அடுப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, மிளகா புளி எல்லாம் இல்லாம நீங்க வீட்டில் என்ன சமைக்கிறீங்களோ அது அத்தனையும் சமைக்க முடியும். Even idli, pongal, upma, khichdi, noodles, sandwich வரைக்கும் கொண்டு வந்துட்டோம்.
எல்லாம் வந்துட்டு.
சப்பாத்தி, தோசை மட்டும் பை ஆர்என்டி, அது இன்னொரு மூணு மாசம் வரும். பட் இதை நீங்க நார்மலா மூணு நேரம் சாப்பிட்றது அத்தனையும் சமைக்காம கண்டிப்பா சாப்பிட முடியும், டேஸ்டியா சாப்பிட முடியும், வெரைட்டியா சாப்பிட முடியும். பாருங்க, இப்போ குழந்தை பாப்பாவும் சாப்பிடுது, அம்மாவும் சாப்பிட்றாங்க. வயது ஒரு விஷயம் விஷயம் இல்லை. இது ரொம்ப சொல்ல வேண்டிய விஷயம். இந்த இயற்கை உணவுல பச்சை வாசம் சொல்லுவாங்க. பச்சை வாசம் வராமல் இருக்கிறது காரணம் ரொம்ப முக்கியம். இயற்கை உணவுலேயே முதன்மையானது தேங்காய். ஸோ தேங்காய் எங்க சேர்த்துறோமோ அது இப்போ நான் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக பச்சை வாசம் சொல்றேன். இந்த முளைப்பயிறு சொல்லுவாங்க, இந்த ஸ்ப்ரவுட் சாலட் நீங்க நம்ம நிறைய கடையில சாப்பிட்ருப்போம்.
ஆ
அதை ஸ்ப்ரவுட்ஸ் போட்டு லெமன் பெப்பர் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அது எப்படி சாப்பிட்டாலும் அதுல பச்சை வாசம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஸ்ப்ரவுட் சாப்பிட்ருப்போம், அப்படியே பாயில் பண்ண மாதிரி அவ்வளோ அல்வா மாதிரி இதாக இருக்கும். ஸோ அப்போ எங்க தேங்காய் சேருதோ அங்கே வந்து அந்த பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். இதுதான் சீக்ரெட். இந்த இயற்கை உணவு அம்மா கேட்டாங்க எப்படி சாத்தியமா சாம்பார் குழம்பு, வத்த குழம்பு, மோர் குழம்பு எல்லாம் சாத்தியமானதுக்கு காரணம் தேங்காய் தான்.
இது நான் கேட்கல, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க.
எஸ் எஸ் எஸ்
அது சார்ட்ட சொன்னாதான் அது கரெக்டாக இருக்கும் தான் சார்ட்ட சொல்ல வைக்கிறேன்.
ஓகே. இது வந்து நரிப்பயிறுன்னு சொல்லுவாங்க, பச்சை பயிறு மாதிரி.
நரிப்பயிர் சூப்பராக இருந்துச்சுங்க சார்.
ஆமா, அதிகப்படியான சத்து, இது இரும்பு சத்து.
நரிப்பயிறுங்கிறது பச்சை பயிறு தான்.
ஆ பச்சை பயிறு இல்லை, பச்சை பயிறு மாதிரி நரிப்பயிறு, மோத்பின்னு சொல்லுவாங்க இது.
நரிப்பயிறு அப்படிங்களா?
ஆமா, நம்ம ஆமா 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 அதாவது அஞ்சு பயிரோட ஒட்டுமொத்த சத்து இதில் இருக்கு.
இது தனியாக விற்கிது. ஆ அப்படிங்களா?
உளுந்துல இருக்கிற கால்சியம் இருக்கு.
இல்லை, இப்போ நாங்கள் சாப்பிட்டோம், அவ்வளோ அருமையாக இருந்தது.
ஆமா ஆமா ஆமா. அது வந்து வல்லாரக்கீரை சட்னி.
வல்லாரக்கீரை சட்னி.
நம்ம இதை பயிற்சியா சொல்லி கொடுக்குற எல்லாம் உங்களை மாதிரி எல்லாரும் செய்யறவங்களுக்காக பயிற்சியா தொடர்ந்து பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ பயிற்சியும் சொல்லி தந்துடுங்க.
ஆமா ஆமா. ம் இருபது வருஷம்.
ஆ ஆன்லைன்லேயே இல்லை நேர்லையே?
ஆமா, நேரு நேரு ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கு.
ஆ, இதா பாருங்க, இந்த ஜூஸ் தான் வந்து தேன் மாதிரி இருக்கும்.
ஆ பாருங்க பாருங்க, எவ்வளோ நல்லா சூப்பராக வச்சுருக்குறாங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் ஆனாலும் இது கெடாது.
அந்த இது தேன் மாதிரி.
ஸோ வெண்டைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூடி இதை வெண்டைக்காய் சாப்பிட்டா பிடிக்கும்.
இருங்க. ஸ்லோவாக.
ஸோ இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள், நூற்றி எட்டு நாள் இந்த மாதிரி உணவை சாப்பிட்டு இதை உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை வந்து பயிற்சி கொடுப்போம். ஸோ இது வந்து சாதம். சாதத்துக்கு இங்கே அவல் சாதம்.
இன்னைக்கு என்ன அவ்வளோ சாப்பிடுங்க?
ஆமாம், இன்னைக்கு என்னப்பா இன்னைக்கு என்னப்பா?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவள் சொல்லுவீங்க. இன்னைக்கு என்ன அவ்வளோ சார்?
கிச்சடி சம்பா. ஆ, இன்னைக்கு கிச்சடி சம்பா. நான் முதல்ல
என்ன ஊறுகாய்ங்களா?
மாயிஞ்சி ப்ளஸ் மரநெல்லிக்காய் ஊறுகாய்ங்க.
இப்போ இந்த லாக்டவுன் எல்லாரும் ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அது வெபினார் ஜூம்ல.
ஆ
ஸோ அதில் ரெகுலராக போயிட்டு இருக்குங்க. இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், நூற்றி எட்டு நாள் இது டெ தினமும் பயிற்சி இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் டெய்லியுமே ரெண்டு மணி நேரம் கிளாஸ் இருக்கும்.
ரெண்டு மணி நேரம்.
ஸோ ரெண்டு மணி நேரம் டெய்லி இருக்கும். நான் சொன்ன மாதிரி டயட் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி இந்த உணவு முறையை எடுத்துக்கலாம்.
என்ன சொல்லுங்க சார், ஃபீஸ் எல்லாமே சொல்லு.
எல்லாமே சொல்லி கொடுத்து லைவாக சொல்லி கொடுத்துருவோம். எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் நான் ஷேர் பண்ணுறேன்.
இப்போ அதில் வந்து நீங்கள் உங்கள் நம்பரு சொல்லிட்டீங்கன்னா
ஆமாம், என்னோட வாட்ஸ்அப் குரூப் வாட்ஸ்அப் இருக்குது, படையல் அகாடமின்னு வாட்ஸ்அப் இருக்குது. அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணீங்கன்னா எங்களுடைய அப்டேஷன் டெய்லி வந்துட்டு இருக்கும். குரூப் லிங்க் இருக்குது, அது நீங்கள் அதில் கலந்துக்கலாம். அதில் நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய தொடர்ந்து இருக்கலாம். பயிற்சி கொடுக்குறப்ப எப்போ வேணுமோ அதில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ அது நான் யோகா மாஸ்டராக இருக்கனால வார வாரம் கிளாஸுக்கு போகிறப்ப அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை சாப்பிட கொடுத்தேன். ஸோ அவங்களும் விரும்புனாங்க, ஓகே நம்மளுக்கு பிடிக்குது, அடுத்தவங்களுக்கு பிடிக்குது, நல்லா இருக்குது. அப்போ கே அப்போ கேள்வி வந்துச்சு, எப்படி சமைக்கிறதுங்கிற கேள்வி வந்துச்சு. ஸோ அப்போ தான் இதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்படி ட்ராவல் பண்ணதான் இப்படி வர்றப்ப இது ரொம்ப இப்போ ரீசெண்டாக இந்த இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் ஒரு குறைஞ்சது அறுபது வீடியோ சேனல், இந்த யூடியூபர்ஸு, அப்புறம் T V channels, Discovery channel, news எயிட்டீனில் இந்த டிவி ஹிஸ்ட்ரின்னு வரும் இல்லையா, அதில் ஸோ வேர்ல்டு வைடு எல்லா சேனலும் வந்தனால இது எல்லோரும் ஆர்வமாக இருக்க விரும்புகிறாங்க.
ஆ
அப்படி வர்றப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த no oil no boil போட்டால் இந்த வீடியோ வரும். அப்போ அம்மாவோடது இட்லியோடது பார்த்துருக்கேன், ஃபுல் மீல்ஸ்
வரும்.
சரிங்க.
சாப்பாடு இதெல்லாம் பார்த்தேன். அப்போ எனக்கு வரும், ஸோ நல்லா இருக்கு இதே மாதிரி.
ம்.
அப்போ எங்களுக்கு இது அதான் தேவை, யார் செய்கிறாங்கன்னு முக்கியம் இல்லை.
ஆ
ஆனால் நான் பார்ப்பேன் இதே மாதிரி செய்கிறாங்களா, இதுல சில பேர் மிளகா போடுவாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்க. பட் இவங்க அப்படியெல்லாம் பண்ணல, எப்படி இருக்கோ அதில் தயிரெல்லாம் வந்து இந்த இட்லி எல்லாம் நான் பண்ணதை விட இன்னும் அம்மா கொஞ்சம் அப்டேட் பண்ணாங்க.
மாற்றிக்குவோம்.
ஸோ என்னோட வீடியோவில் தேங்காய் பால் மட்டும் இருக்கும், அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
இவங்க கொஞ்சம் தேங்காய் பால் தயிர் மிக்ஸ் பண்ணி அந்த நார்மலாக அந்த பதம் நம்ம இந்த மாவு புளிக்க வைக்கிற மாதிரி அதெல்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு சார்.
அதான் என் பொண்ணு வந்து வீட்டுல சாப்பாடே சாப்பிட மாட்டா.
இல்லை இல்லை, ஆ அந்த புள்ள சாப்பிடவே மாட்டா.
அவ பச்சை எல்லாத்தையுமே சாப்பிட்டது எங்களுக்கே வந்து ஷாக்கிங்கா இருக்கு.
இன்னைக்கு மூணு நாலு வாட்டி வச்சு சாப்பிட்டுட்டா.
ம்,
வாமா
இவ வந்து எல்லாமே சாப்பிட்டா.
எப்படி இருந்துச்சு?
நிறைய வாட்டி சாப்பிட்டா.
எப்படி இருக்கு
சொல்லிடுமா, நீயே சொல்லிடு
சூப்பராக இருந்துச்சா? ஆ
நீ சொல்லிடு. எல்லாமே
எப்படி இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு எல்லாமே.
ம் சரி.
பச்சையாவே சாப்பிட்டுட்ட.
ஆனால் நிறைய பேர் எங்களோட இட்லியெல்லாம் பார்த்துட்டு அந்த சமையல் பார்த்துட்டு இது எப்படி வந்து சாத்தியமாகும், இதை எவ்வளோ நாளைக்கு நம்ம சாப்பிட முடியும், அதை இதையும் சாப்பிட்டு பழகிட்டோம்ல, இது எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், வரும்.
நான் அதுதான் சொல்கிறேன், இங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ சார் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடையில உங்களாலே முடியல, இப்போ எப்படி நல்லா இருக்கு. அதே மாதிரி ரெண்டு வாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா கடைசியில் இதுதான் பிடிக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு.
அதே மாதிரி அவ சொன்னா இல்லையா, செய்யற மாதிரி செஞ்சாதான் இந்த மாதிரி ருசியா
ஆ அவ்வளவுதான்.
அவங்க வந்து செய்யற மாதிரி
வீடியோக்கு நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அவங்க சாப் நம்ம சாப்பிடணும், மற்றவங்களுக்கு மற்றவங்க கூட கூட இருக்கவங்க சாப்பிடணும் இல்லையா? அது கைப்பழக்கம் தான், சித்திரமும் கைப்பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப சமையல்னாவே பக்குவம் தான். தொடர்ந்து செய்ய செய்ய யாரா இருந்தாலும் இப்ப ஜென்ஸ் எல்லாம் நல்லா சமைக்கிறாங்க.
வந்துரும்.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை வரணும், பார்க்கணும், உங்களெல்லாம் பார்க்கணும், எப்படியெல்லாம் சமைக்கிறீங்க என்னன்னு பார்க்கணும்.
வா வா.
நம்ம ஹோட்டல் கடை வச்சிருந்தனால ஒரு ஆர்வம்.
சரி சரி.
இது இவங்களாம் பரவாயில்ல, இதை எடுத்து செய்கிறாங்கல்ல,
நானும் உங்களோடதெல்லாம் இனி பார்த்து நானும் சமைக்கிறேன். நான் இங்க வந்து சமைக்கிறதுனால வீட்டில் போய் ஏதோ அது இதுன்னு செஞ்சிடறோம்.
ஆ,
இனிமேல் நான் உங்களை பார்த்து செய்கிறேன்.
பார்த்து செய்யுங்க.
நான் பார்த்துருக்கேன்.
அம்மாவோடது.
ஆ, அவங்க வந்துட்டு ஐயோ இந்த அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏ, சரி சரி, பரவாயில்ல.
பரவாயில்ல, சந்தோஷம்.
முதல்ல அவங்க கால் பண்ணி தான் வந்திருக்காங்க.
ஓ,
ஆனால் கால்
சரி.
முதல் தடவையா கிச்சனுக்குள்ள வந்து ஒரு அடுப்போ ஹீட்டோ இல்லாம ஒரு கிச்சன்.
ஆமா, எனக்கு கூலிங்காக தான் இருக்கும்.
ஆ, அதுல இல்ல உள்ள வந்து அதாவது ஹோட்டல் நாங்க ஹோட்டல் வச்சிருந்தோம்ல, கிச்சனுக்குள்ள கிச்சனுக்குள்ள நீங்க சப்ளை பண்ற இடத்துக்குள்ள அந்த ஹீட் அடிக்கும்.
வெயில் காலத்துக்கும் சரியும். ஆ.
இங்கதான் கிச்சன் நம்ம சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது, ஒரு சூடே இல்லாம கூலா இருக்கு.
அடுப்பு எதுவுமே இல்லை. இயற்கையான சமையல்.
பரவாயில்ல,
வீடியோவுக்காக சொல்லலை, அவ்வளோ எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வந்து அடுப்பே இல்லாத உணவகத்தில் அவரை போய் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு தான் அந்த நேரம் கிடைச்சது.
சரி, நிறைவேறிடுச்சு.
போயிட்டு வந்தான். அங்கே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் எங்களுடைய வீடியோவும் பார்த்துருக்குறாங்க. அங்கே சமைக்கிறவங்க, வேலை செய்கிறவங்களாம் எங்கள் வீடியோவை பார்த்துருக்குறாங்க. போனவொடனே அவரும் ஒன்று சொன்னார், அடுப்புள்ள சமையலில் இட்லி வீடியோ போட்டிருந்தேன், அதை அவங்க பார்த்துப்பாங்க கூட இருக்கு. பார்த்துட்டு அவங்களும் என்னை பாராட்டினாங்க, நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க. அப்புறம் என்ன வந்து அந்த தயிர் வந்து நல்லா கெட்டி தயிரை எடுத்து காட்டியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லி அவங்க சொல்லும் பொழுது எனக்கு என்ன நல்லா சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களே வந்து நிறைய டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க, நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களே எங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நல்லா செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. அவங்கள பார்க்கணுங்கிறதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். நல்லா இந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் முத முத அவங்க தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த அடுப்புல்லா உணவு. எங்கள் புள்ள குட்டியோட எல்லாருமே போய் நாங்கள் என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டு வந்தோம். Welcome to ரிங்கில் இருந்து பீடா வருதி வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த பாதாம் பிசுன்னு சொல்லி அதில் பாயசம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா ரெசிபியும் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும் பொழுது எங்களால் சாப்பிட முடியலை தான் ஃபஸ்ட் நாள். அதுக்கப்புறம் போக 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 நல்லா வந்து நல்லாவே இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து அடுப்பில் வைக்கலைன்னே நினைக்கவே இல்லை. நம்ம அடுப்பில் வச்ச ரெசிபி மாதிரியே தான் எல்லாமே இருந்தது. அதனால நாங்கள் நல்லா சாப்பிட்டா கண்டிப்பாக எல்லாரும் இந்த மாதிரி ஒரு உணவுகளை செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நிறைய ஆயில் சேர்க்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முக்கியமா நீங்க அடுப்பில்லா சமையல் உணவகத்துக்கு போய் சாப்பிட்டுருக்கீங்களா, இல்ல நீங்க சமைச்சு சாப்பிட்டுருந்தா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க. டாடா பாய்.